ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இட்லி பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க, செம்ம ருசியாக இருக்கும். சாம்பார் சட்னி எல்லாம் அரைக்க டைம் இல்லாதப்போ குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கோ இந்த மாதிரி இட்லி பொடியோட இட்லியோ இல்லை தோசையோ வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். செம்ம டேஸ்டியான இந்த இட்லி பொடியை வீடே மணக்கிற மாதிரி இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி பொடி செய்யறதுக்கு பருப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் கடாயில வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக கடாயில அரைக்கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்திருக்கேன், தோல் எடுத்தது. நீங்க கருப்பு உளுந்து கூட ஆட் பண்ணிக்கலாம். உளுந்த சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வாசம் வர அளவுக்கு செவக்க வறுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாதுங்க, செவக்க வறுத்தெடுத்தாலே போதும். கொஞ்சம் குவான்டிட்டி செய்யற மாதிரி இருந்தா நீங்க ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு செஞ்சுக்கலாம். அதிகமான குவான்டிட்டி செய்யற மாதிரி இருந்தா ட்ரையா வறுத்தெடுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். இப்போ உளுந்து பாருங்க, நல்லா செவக்க வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு செவந்தாலே போதும். இப்போ வறுபட்ட உளுந்த வேற ஒரு பிளேட்டுக்கு தனியா மாத்தி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில அரைக்கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. எந்த கப்ல உளுந்து எடுத்தோமோ அதே கப்ல கடலைப்பருப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிற கப்பு அரை கப்பு. நீங்க டம்ளரோ இல்ல சின்ன கப்போ இல்ல வேற என்ன கிண்ணம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கப்ல உளுந்து அளக்குறீங்களோ அதே கிண்ணத்துல நீங்க கடலைப்பருப்பு மற்ற பொருள் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. இப்ப கடலைப்பருப்பையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்ப பாருங்க, கடலைப்பருப்பும் நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு செவக்க வறுக்கும் போது இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. அதிகமா ஆயில் சேர்க்க வேண்டாம். கடலைப்பருப்புக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்ப கடலைப்பருப்பு நல்லா செவந்து வ செவந்து வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு கடலைப்பருப்பை வறுத்ததுக்கு அப்புறம் இதையும் நம்ம உளுந்து வறுத்து வச்சிருக்கிற பிளேட்லயே மாத்திக்கலாம். இப்ப கடலைப்பருப்பையும் மாத்திட்டேன். இப்ப அதே கடாயில கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அரை கப் உளுந்து அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருந்தோம். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. பொட்டுக்கடலையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்தப்போ இருந்த ஆயிலே நமக்கு அந்த பேன்ல லைட்டா இருக்கு. அந்த ஆயிலே வறுத்தாலே போதும், எக்ஸ்ட்ரா ஆயில் தேவைப்படாது. இப்ப பாருங்க, பொட்டுக்கடலையையும் நல்லா செவக்க இந்த அளவுக்கு வறுத்துட்டேன். பொட்டுக்கடலையும் நம்ம அதே பிளேட்டுக்கு மாத்திரலாம். இப்ப நான் வெளியே எடுத்துட்டேன். இப்ப இதுலயே கால் கப் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்க வெள்ளை எள்ளு இருந்தா கூட ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு சேர்த்தோன்னே நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு செகண்ட்லயே நல்லா எள்ளு பொரிஞ்சிருங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்ப எள்ளு நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கடாய் நல்லா சூடா இருக்கிறனால இப்ப நல்லா பொரிஞ்சிருச்சு. பருப்பெல்லாம் நீங்க வறுக்கறதுக்கு கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ப கருகாம ஒரே ஈவனா நமக்கு வறுபட்டு கிடைக்கும். இப்ப எள்ளும் நல்லா வெடிச்சு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப இதையும் அதே பிளேட்டுக்கு நான் மாத்தி வச்சுக்கிறேன். இப்ப எள்ளையும் வறுத்து நான் அதே பிளேட்ல கொட்டி வச்சுட்டேன். இப்ப அதே கடாயில பத்து பன்னெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். காரம் கம்மியா இருக்கிற மிளகாவா இருந்தா ஒரு ரெண்டு மிளகா எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கோங்க. இப்ப மிளகா வறுபடும் போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்து வறுத்துக்கிறேன். மிளகா வறுக்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்து வறுத்துக்கிறேன்.
இப்போ பாருங்க, மிளகாவையும் நல்லா வறுத்துட்டேன். மிளகாவோட வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதே பிளேட்டுக்கு மிளகாவையும் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வறுத்த மிளகாவையும் மாற்றி வச்சுட்டேங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கை அளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருக்குது, அதனால ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் பச்சை கருவேப்பிலையை நல்லா முருக வறுத்துக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலைங்கிறனால சீக்கிரமாகவே வறுபட்டுரும். இப்போ கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வறுத்துட்டேன். அதையும் நான் அதே பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேங்க. வறுத்த பொருள் எல்லாத்தையும் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா பொருளும் நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கடாயில் வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக்க வேண்டாம், ஓரளவுக்கு கொர கொரன்ட்டு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இட்லி பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பருபருன்ட்டு இருக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். அப்போ தான் நம்ம ஆயில் விட்டு தொட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச இட்லி பொடியை அதே தட்டுக்கு அப்படியே மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றி நல்லா ஆற விட்டுக்கலாங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியோட நல்லெண்ணெய் விட்டோ இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டோ இல்லை நெய் விட்டோ குழப்பி சாப்பிட செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் விட்டு இட்லியோட சாப்பிட்ருந்தேங்க. செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சட்னி சாம்பாரெல்லாம் வைக்க டைம் இல்லாதப்போ ரெண்டு இட்லி வச்சு இட்லி பொடி வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். தோசை ஊற்றி இட்லி பொடி வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் இட்லி பொடியை நீங்களும் அளவு மாறாமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.